ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இது ஒரு உணர்வுபூர்வமான என் அம்மாவோட கதை. இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அடுத்த காணொலியை பாருங்க. 1957ல ராஜம்பாலா எங்க அம்மா பிறந்தாங்க. 1981ல எங்க நைனாவை கட்டிக்கிட்டாங்க. 82ல ஒரு சிங்கக்குட்டியை பெத்து போட்டாங்க. அந்த சிங்கக்குட்டி யாருமே இல்லை, அது நான் தான். அப்புறம் 2 வருஷம் இடைவெளியில ஒரு புலிக்குட்டியும் ஒரு பூனைக்குட்டியும் பெத்து போட்டாங்க. அது என் தம்பியும் தங்கச்சியும் தான். அப்பெல்லாம் ஏது வீட்டு உபகரணங்கள் எல்லாமே கைதான். எங்க அம்மா வந்து துணி துவைக்கிறது, சமையல் செய்யறது, எங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, எங்க நைனாவை வேலைக்கு அனுப்புறது, அது மட்டும் இல்லாமல் கூட எங்க தாத்தாவை பார்த்துக்கிறது, எல்லா வேலையும் ஒத்தால மொத்த குடும்பத்தையும் கெத்தா கையாண்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போல. ஒரு சராசரி தமிழ் குடும்ப பெண் எந்த அளவுக்கு துன்பப்பட்டு துயரப்பட்டு தன் குடும்பத்தை காப்பாத்திருப்பாங்களோ அதெல்லாம் எங்க அம்மா பண்ணிட்டாங்க. என்னென்னமோ பண்ணி எங்களை கரை சேர்த்துட்டாங்கன்னா பாத்துங்களேன். அவங்களோட பொறுமைக்கு முன்னாடி கடலே கடுகளவு தான். நம்மளோட பெற்றோர்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு வயசு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் அப்படிதான். தாமதமாக தான் எனக்கு புரிஞ்சுது, ஆனா புரிஞ்சுக்கிட்டேன். தந்தை மறைவுக்கு அப்புறமா எங்களோட தாயை நாங்கள் தங்கமாக தான் பார்த்துக்கிட்டோம். அது அவங்களுக்கும் தெரியும். நான் கனடா போன வருஷத்துலேருந்தே எங்கள் அம்மாவை பிரிந்து வாடி இருக்கேன். அதாவது ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன். நாள் மறக்காம நானும் எங்கள் அம்மாவும் தொலைபேசியில் பேசிடுவோம். முதல் முறையாக எங்கள் அம்மா கனடாக்கு வந்தப்போ அடேங்க அப்பா, என் மனசுல உற்சாகத்துக்கு அளவே கிடையாது. எங்கள் அம்மா கனடாக்கு வந்துட்டாங்கோ, எங்கள் அம்மா கனடாக்கு வந்துட்டாங்கோ அப்படின்னு மார்த்தட்டி உலகத்துக்கு எல்லாமே நான் சொன்னேன். அந்த அளவுக்கு உற்சாகத்தோட உச்சிக்கே போய் உணர்ச்சி வசப்பட்டேன் நான். கனடால எங்கள் அம்மா கூட எனக்கு நிறைய நினைவுகள் இருக்குப்பா. அவங்க கூட செலவழிச்ச நேரங்கள் எல்லாமே இன்னும் பசுமையா இருக்குது. நிறைய நேரங்கள்ல அம்மா குழந்தையானதை பார்த்து நானே மனசுக்குள்ள ரசிச்சுக்கிட்டேன். அதெல்லாம் ஒரு வரம்பா. அம்மா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நேரங்கள்லாம் திருப்பி வருமா? வாய்ப்பில்லை ராஜா. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கனடால அம்மா கூட சேர்ந்து போட்ட குட்டி கதைகள் எல்லாமே அபார வெற்றி. பல பேர் ரசிச்சு பார்த்து கருத்துக்கள் பல பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு காணொலியும் 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் பார்வையாளர்கள். குறிப்பா இந்த காணொலி, இந்த முடிவெற்ற காணொலியை கிட்டத்தட்ட 1 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அப்பு 1 கோடி பேர். என்னால் அம்மா பிரபலம் ஆவாங்கன்னு பார்த்தா எங்க அம்மாவால நான் பிரபலமான, அதான் உண்மை. என்னைய விட எங்க அம்மாவுக்கு தான் ஏகப்பட்ட ரசிகர்கள். வீட்டுக்கே வந்து வாழ்த்து பெற்று சாப்பிட்டுலாம் போனாங்கன்னா பாத்துக்கங்களேன். எங்க குடும்ப வரலாற்றிலேயே முதன் முறையாக கனடா பயணம் பண்ணி கனடாவோட குடியுரிமை வாங்கின முதல் தமிழ் பெண் அப்படின்ற பெருமை எங்க அம்மாவையே சேரும். அம்மா இந்தியா வந்ததுக்கு அப்புறம் நானும் இந்தியா வந்துட்டேன் அம்மாவை பாத்துக்கிறதுக்காக. நான் அவங்களுக்காக இந்தியாவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், மகிழ்ச்சியும் வேற. அந்த மகிழ்ச்சியான காட்சி என் கண்ணுக்குள்ளேயே இருக்குதுப்பா. எனக்கு இன்னும் மறக்கவே முடியல என்னால. இந்தியாவுக்கு வந்த அப்புறம் கூட அம்மா கூட நிறைய காணொலிகள் பண்ணேன். நல்லா பிரபலமாச்சுப்பா. நிறைய பேர் ரசிச்சு பார்த்தாங்க. இவ்வளோ நினைவுகளோட வாழ்ந்துட்டு இருந்த நானு திடீர்னு திரும்பி பார்த்தா எங்க அம்மா என் கூட இல்லை. அம்மாவோட அருமை இல்லைன்னா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு இருக்கும்போதே தெரிஞ்சுது. இப்போ அதை நினைக்கும் போது மனசு ரொம்ப வலிக்குதுப்பா. நாம எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும், அம்மாவுக்கு பிடிக்காத விஷயங்கள் எவ்வளோ செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் அனுசரித்து போகக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நம்ம அம்மா மட்டும்தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு தேவையான விஷயங்கள் நான் செஞ்சிட்டேன்ப்பா. உங்களுக்கும் அம்மா இருந்தாங்கன்னா இருக்கிறப்பவே செஞ்சிருங்க. எங்கள் அம்மா என்கிட்ட விடைபெற்று போயிட்டாங்க அப்படின்ட்டு நான் நம்பவே முடியல. அவங்களோட சிரிப்பும் அவங்களோட ஆன்மாவும் என் கூட இருக்குது அப்படின்றத நம்புறேன்.